ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு thanks. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட் பேமெண்ட் எடுத்துட்டோம், ரெண்டாவது பேமெண்ட்டு எடுத்துட்டோம். யூடியூப்பில் ஒவ்வொரு சேனல் புதுசாக யார் ஆரம்பித்தாலும் அவங்க வந்து எப்படா அந்த மானிட்டேஷன் எனேபிள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்காக ஓடிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு பெரிய டார்கெட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா 1000 சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ஒரு வருஷத்தில் நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அப்போ தான் யூடியூப்பில் பார்ட்னராக வந்து நம்ம சேர்றதுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணி அவங்க நம்ம வீடியோஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஓகே நீங்கள் பார்ட்னர்ஷிப்புக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த பார்ட்னர்ஷிப்பை தருவாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம டாலர் வந்து ஏர்ன் பண்ணுவோம். அதாவது ஒவ்வொரு வீடியோவுக்கும் சென்டரில் பார்த்திங்கன்னா ஆட்ஸ் வரும். அதை வந்து வியூஸ் போக போக அந்த ஆட்ஸுக்கான ரெவன்யூ வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன அமௌண்ட்டாக, அதாவது எப்படி சொல்கிறதுனா பைசா கணக்கில் தான் வரும். இப்படி பைசா கணக்கில் வந்து வந்து $100 எப்போ ரீச் ஆகுதோ அப்போ தான் நம்மளால் வந்து அக்கௌண்ட்டுக்கு லிங்க் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதை லிங்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை பேங்கோட லிங்க் பண்ணி அதிலிருந்து $100 ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம அதிலிருந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்படி தான் ப்ராசஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு 2 பேமெண்ட் எடுத்துட்டோம். எப்படி அப்படின்னா, சேனல் ஃபஸ்ட்டு எதுக்காக ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு நான் எதுக்கு சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்னா, நான் ஆன்லைனில் ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது யூடியூப்பில் வீடியோ பார்த்தோம்னா அதை லைக் பண்ணி, அதாவது நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சிருக்குமான்னு தெரில, ஒரு ஆன்லைன் ஆப் அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணால் அதுக்கான அமௌண்ட்டு வரும். ஒரு 10 ரூபா 20 ரூபா வரும். அது மாதிரி ஒரு ஆன்லைன் இது ஜாப் பண்ணிகிட்டு இருந்தேன். இது நான் மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன் யூடியூப் சேனல். ஆனால் அது வந்து லாக் ஆகிடுச்சி. ஸோ அதனால் நீங்கள் அந்த ஆன்லைன் ஜாப்பை வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நாமளும் பண்ணுறதில்ல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ட்ராவல் வீடியோ, ஃபுட் வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ எக்கச்சக்கமாக வீடியோ போட்டு போட்டு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வியூஸ் சொல்ல. அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவி அதில் இருக்கிற சீரியலோட ப்ரொமோலாம் போட ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா வியூஸ் எனக்கு நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 11 மாதம் கழிச்சு தான் நம்மளுக்கு மானிட்டேஷன் இனாபிள் ஆச்சு. 1 இயர்க்குள்ளேயே நம்ம பண்ணிட்டோம். ஆனால் 1 இயருக்கு அப்புறம் பண்ணோம்னா 365 நாள் தாண்டி போச்சுன்னா அந்த ஃபஸ்ட் நாள் இருக்கிற வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே கட் ஆகும். யூடியூப் சேனல் வச்சுருக்கிற எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த 12 மாதத்துக்குள்ளேயே வந்து 12 மாதத்துக்குள்ளேயே அந்த மானிட்டேஷன் எல்லாத்தையும் கிளியர் பண்ண பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு சூப்பராக கெயின் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நிறையா பேர் கமெண்ட்ஸில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, நீங்கள் நிறையா ஏர்ன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க. ஆனால் வந்து $100 தான் வரும். $100 நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம், 4 மாதம் இல்லை 5 மாதம் கூட கழித்து தான் வந்து அந்த $100 வருது. அந்த $100 மதிப்பு என்ன அப்படின்னா 8400 ரூபா தான் வரும். அதுவும் வந்து 5 மாதம் 6 மாதம் இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு ட்ராவல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா செலவு பண்ணுறோம். இதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கே வந்து அந்த டாலர் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ட்ராவல் எல்லாமே பண்ணால் கூட இன்கம்காக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அதாவது நம்மளும் வந்து என்ஜாய் பண்ணி ஒரு வேலையை செய்கிறப்போ வந்து அதுக்கான இன்கம் வருது அப்படிங்கிறப்போ கம்மியாக இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யூடியூப்பில் வீடியோ கண்டினியூ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், thank you. Okay friends, இது போல் நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கான நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஆனால் நீங்கள் கண்டினியூவாக போட்டுகிட்டே இருங்க. ஆனால் கண்டினியூட்டி மட்டும் நீங்கள் கட் பண்ணிடாதீங்க. நம்ம வீடியோஸ் கண்டினியூவாக அப்லோட் பண்ண அப்லோட் பண்ண தான் யூடியூபே வந்து சஜஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா போய் காமிக்கும். எப்படின்னா நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ண உடனே வந்து சில வீடியோ நம்மளுக்கு முன்னாடி காமிக்கும். ஒரு 4 வீடியோ 5 வீடியோ ஃபஸ்ட்லேயே நிற்கும். அது மாதிரி வந்து நம்ம வீடியோ வந்து போய் சஜஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டினியூவாக நீங்கள் வீடியோ போடணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சின்சியராக ஒர்க் பண்ணணும். எப்படின்னா இப்போ வீடியோ போட ஆரம்பித்தோம் அப்படின்னா ரெகுலராக ஒரு 3 வீடியோ 4 வீடியோ இது மாதிரி வந்து நீங்கள் கண்டினியூ போடுங்க. நானும் அப்படி தான் கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். வியூஸ் எப்படி இன்க்ரீஸ் கொண்டு வருது அப்படின்னா, நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நானே ஒரு 5-6 செல்லு வாங்கி கண்டினியூவாக வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து அவங்களையெல்லாம் பார்க்க சொல்லுவேன். இப்படி தான் வந்து வியூஸ் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வியூஸ் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுவே வியூஸ் எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு யூடியூப்பில் சஜஷன் பண்ணி. அதனால் வந்து மானிட்டேஷன் ஈஸியாக எனக்கு எலிஜிபிளாக பண்ண முடிஞ்சது. இன்னொன்று என்னென்னா, ஒரு வீடியோ நீங்கள் ரீச் ஆனால் கூட போதும். ஆனால் நீங்கள் கண்டென்ட் வந்து ஒரே கண்டென்ட்டாக போட்டுட்ருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இப்போ ட்ராவல் விலாகு அப்படின்னா ட்ராவல் விலாகுக்கான இது வந்து காமிக்கும். அது இப்போ ட்ராவல்ஸ் பற்றி யாராவது வீடியோ சர்ச் பண்ணுறாங்கன்னா உங்கள் வீடியோ வந்து சஜஷன் பாக்ஸில் போயிட்டு யூடியூப் ஃபஸ்ட்டில் வந்து கொண்டாந்து நிறுத்தும். அது மாதிரி நீங்கள் கண்டென்ட் வந்து ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எது ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதையே சூஸ் பண்ணி அதையே கண்டினியூட்டாக போடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் கெயின் பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஃபஸ்ட் பேமெண்ட் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா $105 வந்துச்சு. அதாவது 84 ரூபா ஒரு டாலர், 8400 சில்லற அது மாதிரி வந்துச்சு. 9000க்குள்ளே வந்துச்சு நம்மளுக்கு. அப்புறம் செகண்ட் பேமெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் கழித்து தான் நான் எடுத்தேன். அந்த 6 மாதம் கழித்து எடுக்கிறப்போ அது $115 வந்துச்சு. $100க்கு அப்புறம் வந்து ரீச் ஆகி $115 எக்ஸ்ட்ரா வந்துச்சு. $115. அந்த மாதம் எண்டில் எவ்வளோ இருக்கோ அதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகும். ஸோ 115 2 டைம் நான் வந்து பேமெண்ட் எடுத்துட்டேன். ஸோ நீங்களும் வந்து கண்டினியூட்டியாக வீடியோ போடுங்க. அதனால் ஃபுல்லாக யூடியூப்பில் சேலரி சம்பாதிக்கலாம். கண்டென்ட்டு கரெக்டாக பார்த்து போடுங்க, ராங் கண்டென்ட் போட்டுறாதீங்க. அதனால் வந்து மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கணும், வித்து உங்களோட பெனிஃபிட்டாகவும் இருக்கணும். ஸோ நான் வந்து யூடியூப்பில் ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கண்டினியூட்டியாக வீடியோ போடுங்க, நல்ல கண்டென்ட்டாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்மளோட ஜேர்னி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ போட்டு இப்போ தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டினியூட்டியாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். எப்படி மானிட்டேஷன் எனேபிள் பண்ணுறது, மானிட்டேஷன் எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் ஃபஸ்ட் பேமெண்ட் ரெண்டு பேமெண்ட் எடுத்துட்டேன். அதனால தான் நான் வீடியோ மேக் பண்ணால் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவே மேக் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டினியூட்டியாக நம்ம வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.